இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என்ற வாழ்த்துல சொல்லிக் கொள்கிறேன். இன்று ஒரு சின்ன ஷார்ட் மெசேஜ் தான். எனக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்த ஒரு ஒரு கர்த்தருடைய வசனம், அதை நான் உங்களோட ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன். நீங்கள் பயப்படக்கூடிய ஒரு காரியம் நடந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க? வாழ்க்கையில் பயப்படக்கூடிய காரியம் அநேகம் நடக்கும். ஒரு வியாதி வந்துடலாம், மெடிக்கல் ரிப்போர்ட்டு எப்படி இப்படி இல்லாமோ இருக்கும், என்ன செய்ய போகிறோம், ஐயோ இது எப்படி முடியுமோன்னு ஒரு பயம் வரும். பிள்ளைகளை குறித்து தானே பயம், பிள்ளைகளோட எதிர்காலத்தை குறித்து தானே பயம். ஒரு ஃபைனான்ஸ் சுச்சுவேஷன்ஸ் நமக்கு சரியில்லைன்னு சொன்னால் ஐயோ நாளைக்கு இந்த காரியத்தை நம்ம எப்படி மேனேஜ் பண்ண போகிறோங்கிற ஒரு பயம். இல்லைன்னா நம்மளை குறித்து யாராவது ஒருத்தவங்க ஒன்றா சொல்லிட்டாங்க, இல்லைன்னா நம்ம நம்ம ஒருத்தர்கிட்ட ஒரு காரியத்தை எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன், ஐயோ நம்ம இது இது எப்படி முடியுமோ, ஒரு பிரச்சனையும் ஆயிடக்கூடாதே, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடக்கூடாதே என்கிற ஒரு பயம். படித்து கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு எக்ஸாமை குறித்து பயம், இன்டர்வியூ குறித்து பயம். வேலை பார்த்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு மேனேஜர் ஏதாவது ஒன்று அவசரமாக ஏ வா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒரே பயம், இதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு. இப்படி பயம் விதவித விதமாக வெவ்வேறு டைரக்ஷன்லேருந்து எல்லா ஜனங்களுக்குமே வரும். வயது வித்தியாசம் இல்லாதபடி எல்லா அர்த்தத்துக்குமே வரும். ஆனால் இந்த பயத்தை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். பயம் வரும்போது சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, ரொம்ப வந்து தங்களை வந்து ஒடுக்கிக்கிட்டு சுருக்கிக்கிட்டு அந்த சுச்சுவேஷன்லேருந்தே தங்களை விலக்கிக்கிட்டு எங்கேயாவது தப்பி ஓடணும்னு யோசிப்பாங்க. தங்களை மறைத்து கொள்வார்கள். சிலர் கோபப்படுவாங்க, நான் ஒன்றுமே தப்பு பண்ணலையே, எதுக்கு எனக்கு இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி கோவப்படுவாங்க. சிலர் வந்து ரொம்ப கர்த்தர் கடவுள் மேலேயே கோவப்படுவாங்க. ஏசப்பா நான் உமக்கு இவ்வளோ ஃபெய்த்ஃபுல்லாக இருந்தேனே, எனக்கே இந்த பிரச்சனைகள் வருதுன்னு கடவுள் மேலேயே கோவப்படுவாங்க. கடவுள் மேலே இருக்கிற நம்பிக்கையை குறைச்சிருவாங்க. அவரை டவுட் பண்ணுவாங்க, கர்த்தாவே நீர் எங்கள் கூட தான் இருக்கிறீரா, நீர் எங்களோட இருந்தால் இப்படியெல்லாம் நடக்குமா? வேதத்தில் கூட நிறைய எக்ஸாம்பிள்ஸ் அப்படி உண்டு. நீர் எங்களோட இருந்தால் இப்படிலாம் எங்களுக்கு நடக்குமான்னு அந்த மாதிரியெல்லாம் கூட கொஸ்டின் கேட்பாங்க. ஆனால் கரெக்டான விதத்தில் பயத்தை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் நம்ம நான் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போகிறேன். தாவீது என்கிற ஒரு ராஜா இருந்தார், மிகப்பெரிய ராஜா, இஸ்ரவேல் தேசத்தினுடைய ராஜா. அவர் வந்து பயந்த போதெல்லாம் என்ன செய்தார்? அவர் வந்து பயந்த போதெல்லாம் கர்த்தரை துதித்தார். வேதத்தில் நிறைய சாங்களை எழுதினார், நிறைய சங்கீதங்களை எழுதினார். பயந்துகிட்டு இருக்கும் போதே எழுதினார் அவருடைய கஷ்டமான சுச்சுவேஷனில். சங்கீதம் ஐம்பத்தாறு, சங்கீதம் ஐம்பத்தாறு எப்படின்னா, அவர் தாவீது பெலி பெலிஸ்தர் தாவீதை காத்தூரில் பிடித்த போது பிடிச்சிட்டாங்க. யோனாத் ஏலாம் ரிக் என்னும் வாத்தியத்தில் வாசிக்கும்படி தாவீது பாடி ராகத்தலைவனுக்கு ஒப்புவித்த சங்கீதம். அப்போ தாவீதை எதிரிகள் பிடிச்சிருக்கும் போது அந்த நேரத்தில் அவர் எழுதி ராகத்தலைவனுக்கு பாடுறதுக்காக கொடுத்த சங்கீதம். அதில் உள்ள ஒரு வசனத்தை சொல்லுகிறேன், மூன்றாம் வசனம், சங்கீதம் ஐம்பத்தாறு மூன்று. நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். நம்ம பயப்படும் போது என்ன செய்யணுமா? கடவுளை இன்னும் அதிகமாக நம்பணுமா? கடவுளை நம்பும்போது இந்த பயம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை விட்டு விலகும். கடவுள் அவர் நம்மளை நம்மளை டேக் ஓவர் பண்ணிடுவார், அவர் சுச்சுவேஷனை டேக் ஓவர் பண்ணிடுவார், அவர் கண்ட்ரோல் எடுத்துக்கிடுவார், அவர் எல்லாம் பொறுப்படுத்திக்கிடுவார், நமக்கு சமாதானமாக முடியும். அதான் தாவீது எதிரிகள் தன்னை சூழ்ந்து பிடித்திருக்கும் போது எழுதின சங்கீதம், நான் பயப்படுகிற நாளில் கர்த்தரை இன்னும் நம்புவேன். சரியா? சங்கீதம் ஐம்பத்தி ஏழு, அது சவுல் என்கிற ராஜாவுக்கு தப்பி தாவீது ஓடும்போது கெபியில், இந்த காடுகளில் கெபியில் ஒதுங்கி இருக்கான். தனக்கு நஷ்டம் நேரிடாதபடி, தனக்கு எந்த நஷ்டம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் பாடின சங்கீதம் ஐம்பத்தி ஏழு. சங்கீதம் ஐம்பத்தி எட்டு, நான் தான் கெட்டு போகாதபடிக்கு அஸ்த அஸ்தஸ் கேஸ் கேத் என்னும் வா வாத்தியத்தில் வாசிக்க தாவீது பாடி, ஐயோ தனக்கு ஒரு மோசம் வந்துடக்கூடாது, நான் தப்பு பண்ணிடக்கூடாது, கெட்டு போயிடக்கூடாது, எந்த எந்த சுச்சுவேஷன் எனக்கு சரியாக தெரில, ஆனால் அதிலிருந்து நான் விடுதலை ஆகணுங்கிற ஒரு பயப்படுற ஒரு சுச்சுவேஷன்லேருந்து அவன் பாடினது. ஐம்பத்தி ஒன்பது, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஐம்பத்தி ஒன்பதாம் சங்கீதம், சவுல் தாவீதை கொல்வதற்காக ஏவலாட்களை அனுப்பின போது, தன்னை கொல்றதுக்கு ஏவலாட்களை அனுப்பியிருக்கும் போது சவுல்கிட்ட தப்பி தப்பி ஓடிக்கிட்டே இருக்கான். காடு மேடு ஃபாரஸ்ட்டு வனாந்தரம் குகைகள் கெபிகள்னுட்டு ஓடிக்கிட்டு இருக்கான். அந்த நேரத்தில் அவன் பாடினது ஐம்பத்தொம்போது. இப்படி ஏகப்பட்ட சங்கீதங்கள் சொல்லலாம். அவருடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம், நம்ம பயப்படும் காரம் காரியம் வரும்போது கர்த்தரை இன்னும் நம்ப வேண்டும். கர்த்தா எப்படி நம்ம நம்ப முடியும்? ஓகே, பாய் அந்த பெரிய அந்த பிரச்சனை தான் நம்ம கண்ணு முன்னால் வந்து நிற்கும். அப்போ என்ன செய்யணும்? பிரச்சனையை ஒரு பக்கமாக ஒதுக்கி வச்சுட்டு கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற ப்ராமிஸ்களை, கடவுள் நமக்கு தந்த வாக்கு தத்தங்களை பிடித்து கொண்டு நம்ம அதை சொல்லிக்கிட்டே இருக்கணும். கடவுளை துதிக்கணும். கர்த்தாவே நீர் இப்படி சொல்லியிருக்கிறீங்க, கைவிட மாட்டேன்னு சொன்னீங்க, நீங்கள் கைவிட மாட்டீங்க அப்படின்னு சொல்லி நம்ம துதிக்கும் போது கர்த்தர் அந்த பயத்தை நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விளக்குகிறவராக இருக்கிறார். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று, சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்றில் சொல்லியிருக்கு ஏழாம் வசனம், கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். பகலில் வெயிலாகிலும் இரவுல நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்தாது, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். இந்த மாதிரி சங்கீதங்களையும் இந்த மாதிரி கர்த்தருடைய வசனங்களையும் பாடி நம்ம மனசுல சொல்லி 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 திரும்ப திரும்ப சொல்லி ப்ரேயர் பண்ணும்போது அந்த பயம் நம்மளை விட்டு விலகும். கர்த்தர் நம்மளுடைய நம்மளுடைய தேவைகளை பொருட்படுத்திக்கூடாது, கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். இன்னொரு சங்கீதம் சொல்லுகிற சங்கீதம் இருபத்தி ஏழு ஐந்தாம் வசனம், சங்கீதம் இருபத்தி ஏழு அஞ்சில் வந்து let me read, சங்கீதம் இருபத்தி ஏழு அஞ்சு, தீங்கு நாளிலே அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து. நீங்கள் பைபிள் இருந்தால் அந்த வசனத்தை கண்டிப்பாக அண்டர்லைன் பண்ணி மெமரைஸ் பண்ணிடுங்க. தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து, என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உணர் உயர்த்துவார். ஒரு தீங்கு நாள் வரதான் செய்யும், ஒரு மனுஷனுக்கு ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன் வரதான் செய்யும், பயப்படுகிற காரியம் வரதான் செய்யும். அந்த நேரத்தில் கர்த்தர் என்ன செய்வாராம்? தன்னை அவருடைய கூடாரத்தில், கடவுளுடைய கூடாரத்தில் நம்ம ஒளிச்சு வைப்பாராம். கடவுள் அவருடைய கூடாரத்தில் நம்மளை ஒளிச்சிருக்கும் போது அவருடைய கரத்துலேருந்து யாராவது நம்மளை எடுத்துகிட்டு போக முடியுமா? முடிய முடியாது. என்ன சர்வ வல்லவருடைய கரத்துக்குள்ளே நம்ம இருக்கும்போது யாருமே நம்மளை தொடவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தைரியத்தை இந்த வசனம் நமக்கு தரும். கூடாரத்தில் ஒரு ம மறைத்து என்னை தமது கூடார மறைவில் ஒளித்து வைத்து, சத்துருடைய முகத்துக்கு ஒளித்து வைத்து, அப் ஒளித்து வச்சுக்க மாத்திரம் இல்லை, கண்மலையின் மேலே உயர்த்துவாராம்.
அப்படி ஒளிச்சு மாத்திரம் இல்லை, ஒளிச்சு வச்சு பாதுகாத்து உயர்த்துக்கிற தேவன். அப்படிதான் அவரிடத்துல போகணும். நம்ம பயப்படுகிற நேரம் வரும்போது, தீங்கு நாள் வரும்போது, அவரிடத்துல போகும்போது ஓடி போய் அவருடைய இடத்துல அடைக்கலத்தை நம்ம பெ பெற்றுக்கொள்ளும்போது அவர் ஒளித்து குடாரத்து மரத்தில் வச்சு நம்மளை மறைச்சி வச்சு ஒளிச்சு வச்சு நம்மளை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு தேவன் இருக்கும்போது நம்ம எதுக்குங்க எந்த காரியத்துக்குங்க பயப்படணும்? எந்த காரியம் வந்தாலும் அவருடைய பலத்தில் நம்ம ஃபேஸ் பண்ணலாம். இயேசு கிறிஸ்துவின் சீசர்கள் ஒரு தடவை கப்பலில் சாரி க படகுல ஏசப்பா கூட போயிட்டு இருந்தாங்க. அப்போ க படகே கவிழுற அளவுக்கு ஏகப்பட்ட தண்ணி, ஒரு பெரிய புயல் காற்று அப்படி வருது. சீசர்கள் எல்லாம் பயந்துட்டாங்க. இயேசு கிறிஸ்து அவர் கப்பலின் அடித்தளத்தில் அவர் படுத்து தூங்கிட்டு இருக்கார். இவங்களாம் பயந்து ஐயரோ மடிந்து ஐயரே மடிந்து போகிறோமே ஐயரே மடிந்து போகிறோமேன்னு கத்துறாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து வந்து சொல்கிறாரு, அற்ப விசுவாசிகளை ஏன் பயப்பட்டீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு காற்றையும் கடலையும் சொல்லி இறையாதே அமைதலாயிரு. ரெண்டே ரெண்டு வார்த்தை தான், இறையாதே அமைதலாயிரு. உடனே காற்று கடல் எல்லாம் அமைதியாயிற்று. எல்லாத்துக்கும் ஒரே பயம், இது எப்படிப்பா காற்றும் கடலும் கூட இவருக்கு கீழ்ப்படிதே? ஆமாம், காற்றும் கடலும் கூட அவருக்கு கீழ்ப்படியே, ஏன்னா அவர் தானே அதுகளை படைத்தார். அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட்டு நிற்கும். அப்படிப்பட்ட தேவனை மாத்திரம் நம்ம ஓடி போகணும். நம்ம பயப்படுகிற காரியம் வரும்போது, பயப்படுகிற காலம் வரும்போது, அந்த நேரத்தில் அந்த அதையே யோசித்து யோசித்து ஓ இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ நம்மளுடைய இமேஜினேஷனுக்கு அந்த காரியங்களை விடாதபடி அந்த ப பயத்தை பிரச்சனையை ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு, கர்த்தாவே இந்த நேரத்தில் நீர் எனக்கு கோட்டை ஆயிருங்க, நீர் எனக்கு அரணாயிருங்க, இந்த வாக்குத்தத்தின்படி எனக்கு ஒரு தைரியத்தை கொடுங்க, எனக்காக யாவற்றையும் செய்து முடியுங்க, இப்படி சொல்லி சொல்லி துதித்து துதித்து பாட பாட மனசு அப்படியே ஈஸியாகும். பயம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போகும். காரியத்தை கடவுள் நமக்கு சுகமாக நடத்தி தருவார். அவர் பொறுப்பெடுத்துக்கொள்வார், அவர் கண்ட்ரோல் எடுத்துக்கொள்வார். இது நான் வேதத்திலிருந்து நான் அனுபவித்து எத்தனையோ முறை என்னுடைய வாழ்க்கையில் நான் அதை ப பழக்குவித்து நான் புரிந்து கொண்ட ஒரு சத்தியத்தை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். பயப்படுகிற காரியம் வரும்போது I trust you whenever I am afraid. எப்பப்பெல்லாம் எனக்கு பயம் வருதோ நான் உம்மை இன்னும் அதிகமாக தேடுவேன், உம்மை நான் இன்னும் அதிகமாக விசுவாசிப்பேன், கர்த்தாவே உம்மை இன்னும் அதிகமாக பற்றி பிடித்துக் கொள்வேன் அப்படி இன்னைக்கு சொல்லுங்கள். ஓகே, உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வழியாக நீங்கள் போய் கொண்டிருக்கீங்க எனக்கு தெரியாது. ஆனால் எதுவாக இருந்தாலும் நீங்கள் பயப்படுகிற காரியம் உங்களிடத்துக்கு வரும்போது கர்த்தரை இன்னும் அதிகமாக விசுவாசிங்கள், கர்த்தரை இன்னும் அதிகமாக தேடுங்கள், பாடல்களினால் அவரை தேடுங்க, அவரை துதிங்க, அவரை துதிக்கிற துதி வாயில வைங்க, வசனங்களை வேதத்தை படிங்க, முழங்கால போட்டு ஜெபம் பண்ணுங்க. நம்மளுடைய யுத்தம் கடவுள் பொறுப்படுத்திக்கிறார். நம்ம பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் முழங்கால் யுத்தம் தான். முழங்காலில் நின்று நம்ம ஜெபித்து பாட்டு படித்து ஜெபி அந்த வசனங்களையும் ப்ராமிஸ்களையும் சொல்லி சொல்லி சொல்லும்போது நம்ம மனசுலேருந்து அந்த பயம், எந்த ஃபியர் எல்லாம் அப்படியே நம்மளை விட்டு வெளியே போயிடும். கர்த்தர் அந்த என்டையர் சுச்சுவேஷனை பொறுப்படுத்திக் கொள்வார். திரும்பவும் சொல்கிறேன், சங்கீதம் ஐம்பத்தி ஆறு மூன்று, நான் பயப்படுகிற நாட்களில் கர்த்தாவை நம்பு உம்மை நம்புவேன். சங்கீதம் இருபத்தி ஏழு அஞ்சு, தீங்கு நாளிலே நீர் என்னை கூடார மறைவில் ஒளிச்சு வைப்பீர். ஒளிச்சு வைக்கிறது மாத்திரம் அல்ல, கண்மலையின் மேலே உண என்னை உயர்த்துவீர். சரியா? மத்தேயு மத்தேயு எட்டு இருபத்தாறில் கர்த்தர் சொல்லுகிறார், அற்ப விசுவாசிகளை நீ ஏன் பயப்பட்டீங்க? அவர் நம்மளை பார்த்து அப்படி தான் சொல்லுவார். நம்ம பயப்பட்டோன்னா, அற்ப விசுவாசி ஜான்சி இதுக்கா பயப்பட்டா, இது எனக்கு ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள், நான் இதை போ பார்த்துக்கிடுவேன், நீ எதுக்கு பயப்பட்ட அப்படின்னு தான் கேட்பார். நம்ம அவரிடத்துல ஓடி போய் அவரிடத்துல அவரை மாத்திரம் பிடிச்சிக்கிட்டணும். அப்பா நீங்கள் பொறுப்படுத்திக்கொள்ளுங்க, இவ்வளோதான். That's all, that's all he needs. நம்ம கம்ப்ளீட்டாக சரண்டர் பண்ணும்போது he will take care of it. Prayer பண்ணி முடிக்கலாமா? எங்கள் அன்பின் தகப்பனே, அப்பா, இந்த நாளில் நீங்கள் எங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்குற ஒரு வார்த்தை நீங்கள் கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் பயப்படுகிற காரியம் எதுவாக இருந்தாலும், நாங்கள் நாங்கள் எந்த விதத்துக்காக சோர்ந்து போன காரியம் எதுவாக இருந்தாலும், அந்த உலகத்தில் உள்ள எந்த காரியமாக இருந்தாலும் கர்த்தாவே, அவைகளின் மேல் நீங்கள் வெற்றி சிறந்த தேவனாக இருக்கிறனால நாங்கள் அந்த காரியத்தை உம்முடைய கரத்தில் வைக்கிறோம். நீங்கள் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. எங்களை மறைத்து கூடார மறைவில் ஒளித்து வைத்து எங்களை கண்மலையின் மேலே உயர்த்த நீர் வல்லவராக இருக்கிறபடியால் அந்த விசுவாசத்தில் எங்களை நடத்துங்க. அந்த விசுவாசத்தை எங்களுக்கு வர்த்திக்க பண்ணுங்க. பயத்தை எடுத்து போடுங்க கர்த்தாவே. உங்களுடைய ப்ராமிஸில் பிடித்து கொண்டு இருக்க கிருபை தாங்க. கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் அப்படியே ஆசீர்வதிப்பீராக. இந்த வார்த்தைகள் நிமிஷம் தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் அப்பா ஒவ்வொரு நாள் நடத்த கிருபை தாங்க தகப்பனே. உம்முடைய வசனத்தில் இன்னும் பலப்பட கிருபை தாங்க. இன்னும் உறுதியாய் பற்றிக்கொள்ள, இன்னும் விசுவாசத்தில் வளர எங்களை ஒவ்வொருவருக்கும் நீர் உதவி செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.